வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து பன்னீர் ஃப்ரைட் ரைஸ் எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம் வாங்க. அல்டிமேட்டா சூப்பரா செம டேஸ்டா பண்ணிடலாம். லஞ்சுக்கு சூப்பரா இருக்கும். எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம் வாங்க.
பன்னீர் ஃப்ரைட் ரைஸ்க்கு ஃபஸ்ட்டு பன்னீரை வந்து இப்படி கட் பண்ணி வச்சுருக்கேன். பாஸ்மதி ரைஸ் வந்து இது வந்து 2 உலக்கு, சின்ன உலக்கில் நல்லா வந்து உதிரியாக இப்படி வடித்து வச்சுக்கோங்க. பெரிய வெங்காயம் ஒன்று நீட்டமாக கட் பண்ணியிருக்கிறேன். பெரிய பல்லு பூண்டு 3 பொடியாக கட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் வந்து கொடமிளகாய், முட்டைகோஸ் கொஞ்சம், கேரட் கொஞ்சம், பீன்ஸ் கொஞ்சம், இதெல்லாம் வந்து பொடியாக கட் பண்ணியாச்சு. நெய் வந்து ஒரு ஸ்பூன் ஊற்றி இந்த பன்னீரை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் வந்து பெப்பர் பவுட்ரு போட்டுடலாம். லைட்டாக சால்ட்டு போட்டுடலாம். இது இப்போ ஃப்ரை பண்ணது போதும். இது இப்போ எடுத்துடலாம். சட்டி காஞ்சிருச்சு. 2 ஸ்பூன் வந்து கடலெண்ணெய் ஊற்றுறேன். ஸ்பூன் இந்த அளவு. எல்லாமே ஒரு 50% வதங்கினா போதும். அப்போ தான் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு பூண்டு போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுடலாம். வெங்காயம் வதங்கினோடனே ஒன் பை ஒன்னாக போட்டுடலாம். வெங்காயமும் 50% வதங்கினா போதும். கொஞ்சம் வந்து நைஸ் உப்பு போடுறேன். சாப்பாடு வேக வைக்கும்போது இந்த பாஸ்மதி ரைஸோட ஒரு 2 பிஞ்ச் பட்டை, 2 கிராம்பு, கொஞ்சம் கல் உப்பு போட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா உதிரி உதிரியாக வேக வச்சுக்கோங்க, நல்லாயிருக்கும். எல்லா காயும் ஒன்றா போட்டுடலாம். காயும் வந்து 50% வதங்கினா போதும். அதாவது டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். ஃப்ரைட் ரைஸ்க்கு நிறைய பேருக்கு வந்து இந்த பிகினர்ஸ்க்கு வந்து இந்த ஒரு டவுட் இருக்கும், காய் வந்து நல்லா வதங்கணுமா வேண்டாமா அப்படின்ட்டுன்னு. ஒரு 60% வதக்கினா போதும். கொஞ்சம் வந்து ரெட் சில்லி சாஸ் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் க்ரீன் சில்லி சாஸ் ஊற்றிக்கலாம். 60% வேகிற வரைக்கும் கொஞ்சம் நல்லா வதக்கி விடுங்க. 60% வந்து வதங்கிடுச்சு. இப்போ ரைஸ் போட்டுடலாம்.
இதோடைய ஒரு 2 ஸ்பூன் மிளகுத்தூள் போடுறேன். கொஞ்சம் வந்து நைஸ் உப்பு போடுறேன். இதை ஃபஸ்ட் நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம பன்னீரை போட்டு கலந்துக்கலாம். வெங்காயத்தாள் இருந்தால் வெங்காயத்தாள் போடுங்க, நல்ல ஒரு டேஸ்ட்டு, அந்த ஃப்ளேவரு டேஸ்ட்டு நல்லா இருக்கும். பெப்பர் பத்தலைன்னா கூட நீங்கள் டேஸ்ட் பண்ணிவிட்டு மறுபடியும் ஆட் பண்ணிக்கோங்க. கலந்தாச்சு. இது இப்போ உப்பு காரமும் கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். எல்லாமே கரெக்டாக இருக்குது. இந்த பன்னீரை போட்டு கலந்துடலாம். மல்லித்தழை போட வேண்டாம் இதுக்கு. மல்லித்தழை போட்டால் வந்து இந்த மாதிரி தாளித்த சாதத்தோட டேஸ்ட்டு அந்த மாதிரி வந்துடும். வெங்காயத்தாள் இருந்தால் போடுங்க, இல்லாட்டி பெப்பர் பவுட்ரு மட்டும் கொஞ்சம் அதிகமாக போடுங்க. நல்லா டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். பன்னீர் வந்து நல்லா நெய்யிலேயே வந்து நல்லா ஃப்ரை பண்ணிட்டங்காட்டி நல்லா கரெக்டாக இருக்குது. ரொம்ப நேரம் வந்து இதில் போட்டு வந்து நம்ம கிளறணுன்ட்டுன்னு இல்லை, இந்த ரைஸோட மிக்ஸ் பண்ணிட்டா போதும். இப்படி பன்னீருக்கு வந்து கொஞ்சம் டீப்பாக வந்து ஃப்ரை பண்ணுறப்ப ஒரு மாதிரி ரப்பர் மாதிரி, அதனால் நீங்கள் பட்டரில் வந்து ஃப்ரை பண்ணுறப்ப லைட்டாக பண்ணிங்கன்னா போதும். நல்லா வந்து பன்னீரோட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இது இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம்.
பன்னீர் ஃப்ரைட் ரைஸு சாப்பிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி செட்டிநாடு கொடி ரெசிபியோட டிப்ஸ் என்னன்ட்டுன்னு பார்த்துடலாம். கண்ணு வந்து குளிர்ச்சியாக இருக்கிறதுக்கு தேங்காய் எண்ணெயும் விளக்கெண்ணையும் ஈக்குவலாக ஒவ்வொரு ஸ்பூன் வந்து கலந்துக்கோங்க. கலந்துட்டு இந்த கண்ணுக்கு மேலே இந்த புருவத்தில் இந்த இமையோட இமை இருக்கு இல்லையா, அந்த முடி, அதுக்கும் வந்து இப்படி லைட்டாக வந்து இப்படி இப்படி தேய்ச்சி விடுங்க அந்த எண்ணெயை. தூங்குறப்ப கம்பல்சரி வந்து டெய்லியுமே வந்து இந்த கண்ணுக்கு மேலே கொஞ்சம் எண்ணெயும் புருவத்தில் அந்த எண்ணெயும் இந்த முடிக்கும் வந்து அந்த இமை இருக்கு இல்லையா, அதுக்கும் வந்து நல்லா அந்த முடிக்கு வந்து தேய்ச்சி, அதாவது கண்ணுக்கு உள்ளே போகாமல் லைட்டாக அப்படியே தேய்ச்சிடணும். அது இப்படி இப்படி வந்து கண்ணில் இந்த ரெண்டு விரலை இப்படி எடுத்துட்டு இப்படி கொஞ்சம் அந்த முடிக்கும் வந்து தேய்ச்சி விடணும். இப்படி தொடர்ந்து செய்கிறப்ப இந்த நரம்புக்கெல்லாம் வந்து ஒரு நல்ல ஒரு குளிர்ச்சியாக இருக்கும்.
தூக்கம் வந்து நல்லா வரும். அது போட்டுட்டு லைட்டாக இப்படியே மசாஜ் பண்ணி விடுங்க. லைட்டாக அப்படியே அப்ளை பண்ணி விட்டு கண்ணுக்கு உள்ளே போகாத மாதிரி, உள்ளே போனாலும் வந்து நல்லது தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. குளிர்ச்சியாக இருக்கும், நரம்பு வந்து குளிர்ச்சியாக இருக்கும். இந்த ஐப்ரோஸ்க்கும் அப்படி தான் வந்து ஐப்ரோ வந்து திக்காகும் கொஞ்சம். இந்த விளக்கெண்ணெய் வந்து விளக்கெண்ணெய் வந்து ரொம்ப குளிர்ச்சி. அதனால இந்த ஐப்ரோவில் வந்து தொடர்ந்து போடுறப்பையும் ஐப்ரோ நல்லா திக்காகவும் இருக்கும், கண்ணுக்கும் குளிர்ச்சியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பன்னீர் வந்து நல்லா வந்து சாஃப்டாக நல்லா இருக்குது. நெய்யில் வதக்கிறப்ப நல்ல ஒரு டேஸ்ட்டு. லைட்டாக உப்பும் லைட்டாக பெப்பரும் போடுங்க தனியாக பன்னீர் வதக்கிறப்ப. சூப்பராக இருக்குது, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. லஞ்சு கொடுத்து விட்றப்ப ரொம்ப இஷ்டமாக வந்து சாப்பிடுவாங்க. இதே மாதிரி வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Chettinadu Kodi recipe subscribe பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டாட்டா.